எஸ்ஆர்எஸ் ரியல் எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கரா முப்பத்தோரு சென்ட்டுங்க. நாலு நாலு ஏக்கரா எழுபது சென்டில் பிரித்து கொடுக்குறாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் தோப்பு. அதில் வந்து மூணு ஏக்கரா நாற்பது சென்ட் முடிஞ்சுதுங்க. ஒரு ஏக்கரா முப்பத்தேழு சென்ட் மட்டும் இருக்குதுங்க. இது சொல்லும் விலை பார்த்திங்கன்னா, அதாவது போரு சர்வீஸு எல்லாம் போட்டு கொடுக்குறோன்னா எழுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. போரு சர்வீஸ் இல்லை அப்படின்னா அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. இது எங்கே இருக்குன்னா கானல் புதூரில் இருக்குதுங்க. கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு பதிமூணு கிலோமீட்டர் வரணுங்க. மரமெல்லாம் அருமையாக இருக்குதுங்க. அவங்களே காட்டுக்காரர் போர் போட்டு சர்வீஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. நம்ம போர் போட்டு சர்வீஸ் வாங்குறோன்னா அறுபத்தஞ்சு ரூபா சொல்கிறாருங்க. உங்களுக்கு இருபது அடி வழித்தடம்ங்க. ரோட்லேருந்து அப்படியே பக்கம் இருபது இருபத்தஞ்சு அடி வழித்தடம் வருதுங்க. தடை பிரச்சனையெல்லாம் இல்லைங்க. ரோட்லேருந்து கேட் போட்டு அப்படியே உள்ளே வந்துக்கலாமுங்க. ஹைட்டும் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது, ஒரே ஸ்கொயராக. ப்ராப்பர்ட்டி யாராவது தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயமுங்க, போர் போட்டு சர்வீஸ் போட வரைக்கும் ஒரு வருஷமோ ஒன்றரை வருஷமோ ஆறு மாதமோ தண்ணி வேணாலும் மென்ஷன் பண்ணிக்கலாமுங்க. ரெக்கார்டில் எழுதி வாங்கிட்டு நம்மெல்லாம் அவங்களே போட்டு கொடுத்த பிற்பாடு அதை கேன்சல் பண்ணிக்கலாமுங்க. இல்லை நம்ம வாங்கி நம்மளே போட்டுக்கிற மாதிரி இருந்தாலும் அதில் மென்ஷன் பண்ணிட்டு மென்ஷன் பண்ணிக்கலாமுங்க. ஒரு வருஷம்னா ஒரு வருஷம், ஆறு மாதம்னா ஆறு மாதம். நைட்டு யாராவது தேவைப்படுதுன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இது வியாபாரிகிட்ட இல்லைங்க, காட்டுக்காரர்கிட்ட தான் இருக்குது. பிரித்து கொடுக்குறனால யாரும் தப்பாக நினச்சிட்டு வியாபாரிகிட்ட இருக்குதுன்னு நினச்சிக்க வேண்டாம். கண்டிப்பாக காட்டுக்காரர்கிட்ட தான் இருக்குது. நன்றி.